ஏய் மதன், ஓடு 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 துண்டு.
வந்துரு, அப்படியே வந்துரு.
வாங்க வாங்க சாமி வாங்க. வேணாம், பூஜையில் இருக்கேன். இது ஒரே ஒரு நிமிஷம் இரு. ஒரே நிமிஷம், பூஜை நடக்குது.
சரி வெளியே சாமி கொஞ்சம் கிளம்புங்க. இல்லை, சாப்பாடு பாயிண்ட் அங்கண்ணா, பாயிண்ட் அங்கே சாப்பிட்றதுங்க.
இங்கே சாப்பிட்றேன்.
ஆமாம், நான் கொஞ்சம் இரநூறு பேர் ரெடி பண்ணோம்.
ம்
கொஞ்சம் இரநூறு பேர்
வைங்க தாராளமாக வைங்க. என்ன சந்தோஷம், மகிழ்ச்சி.
சாமி சாமி
ம் நோட்டீஸ் வச்சுட்டு
நோட்டீஸ் சாமி காலில் வச்சிருக்கோம். இல்லை, மொத்தம் அப்படியே
அண்ணா, அது அம்மன் காலில். அண்ணனுக்கு வைப்பேன். அம்மன் அம்மன் காலில். ஏய் தம்பி, எப்படி வை, வை, வை. அண்ணன் பத்து ஏற்றிட்டேன். ம்.
அறிவித்து கௌரவிக்கிறார் அமமுகவினுடைய ஊராட்சி செயலாளர் ரவி அவர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கிளை செயலாளர் சரவணன் அவர்கள் அண்ணன் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். தமிழரசன் பாமக அவர்கள் வழக்கறிஞர் வெற்றி வேட்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். அண்ணன் அவர்கள் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். கட்சி பெரியவர் இந்த பகுதியினுடைய கழக மூத்தோடி அவர்கள் அண்ணன் வெற்றி வேட்பாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். மாரி அவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாரி அவர்கள் வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் பிச்சாண்டி அவர்கள் அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார். பிஜேபியினுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அருமை அண்ணன் சிவகுரு அவர்கள் வழக்கறிஞர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்.
உங்களுடைய பொன்னான வாக்குகளை, புனிதமான வாக்குகளை வெற்றி சின்னமா மாம்பழத்தில் வாக்குகள் சேகரிக்க அண்ணன் வெற்றி வேட்பாளர் உங்களிடையே உரையாற்றுகிறார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வாக்குகளை தந்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை பாசத்தோடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் இந்த பகுதியினுடைய மேம்பாட்டிற்காகவும் நாடாளுமன்றத்தில் நான் சிறப்பாக பணியாற்றி உங்களுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்து இந்த அரக்கோணம் தொகுதி முழுவதுமே ஒரு முதன்மையான தொகுதியாக மாற்றி காட்டுவேன். எனக்கு இந்த வாய்ப்பினை நீங்கள் எல்லாம் தர வேண்டுமாய் உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டு, போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய அவருடைய பின்னணி, அவர்கள் சமூகத்திற்கு ஆற்றிய பணி, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பார்த்து புரிந்து நீங்கள் அதற்கு பிறகு இந்த முடிவை நீங்கள் எடுக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு, அந்த வகையில் இப்பொழுது நாடாளுமன்ற வேட்பாளராக களத்திலே நிற்கக்கூடியவர்களில் உங்களுடைய குரலாக உங்களுக்காக ஒலிக்கக்கூடியவராக இதுவரையில் சமூகத்திற்காக நீதிமன்றத்தில் பணியாற்றி எனக்கு அந்த வாய்ப்பினை நீங்கள் வழங்க வேண்டுமாய் கேட்டு, மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் அன்போடு பாசத்தோடு பணிவோடு கேட்டு விடை.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மருத்துவர் ஐயா ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டி டி தினகரன் ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னம். புதிய நீதி கட்சியினுடைய ஏசி சண்முகம் ஆதரவு பெற்ற சின்னம் மாம்பழ சின்னம். மறவாதீர், மறந்தும் இருந்து விடாதீர்.